கொழும்பு மாவட்டத்தில் உள்ள ஐம்பதாயிரம் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கு உறுதிப்பத்திரங்களை வழங்கும் ஆரம்பகட்ட நிகழ்வு எதிர்வரும் பதினேழாம் திகதி கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெறவுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்த உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் கூட்டு ஆதன முகாமைத்துவ அதிகார சபையின் சான்றிதழ் பெற்ற அனைத்து அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கும் இந்த உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. யாழ் கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மந்துவில் வடக்கு குடியிருப்பு பகுதியில் காணி ஒன்றிலிருந்து ஒரு தொகுதி வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. எட்டு மெகசின்கள், இரண்டு கைக்குண்டுகள், மூன்று மிதிவெடிகள் மற்றும் சுமார் ஆயிரம் ரவைகளும் இதன்போது மீட்கப்பட்டதாகவும் அவை தற்போது பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் நூறு வயதை கடந்த நானூற்றி ஐம்பது பேர் வசிப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேம்பலாபிட்டிய நேற்று சபையில் தெரிவித்தார். அத்துடன் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களுக்கான விசேட அரச கொடுப்பனவுக்கு தகுதி பெற்றிருப்பதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டில் இரண்டு தசம் ஏழு மில்லியன் பேர் அறுபது வயதை கடந்தவர்களாக இருப்பதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இலங்கையில் பசும்பால் உற்பத்தி தொழிலை மேம்படுத்துவதற்காக பசுக்களை வழங்குவதற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ராஜதந்திர மட்டத்தில் இணக்கம் தெரிவித்துள்ளன. இலங்கையின் காலநிலைக்கு ஏற்ப பசுக்கள் மற்றும் எருமைகள் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மட்டுமே காணப்படுவதுடன் சில ஆண்டுகளுக்கு முன்பு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டாலும் அந்த திட்டங்கள் தோல்வியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர உயர்தரம் மற்றும் முதலாம் தரம் முதல் பதினோராம் தரம் வரையில் கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமை பரிசில் உதவித்தொகையை இன்று முதல் மாவட்ட மட்டத்தில் செயற்படுத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கும் நிகழ்வு அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அலரி மாளிகையில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.